நண்பர்களே வணக்கம். நம்ம ஏரியால ஒரு பிரச்சனை அப்படின்னா நேச்சுரலா நம்ம ஒரு கேள்வி கேட்போம். ஆனா கேள்வி கேட்டா இந்த ஆளுங்கட்சியில இந்த அரசியல்வாதிகளுக்கு பிடிக்காது. உடனே எப்படிடா மிரட்டலாம் உருட்டலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி மிரட்டக்கூடியது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக சமூகத்துல மாறி மற்றவர்கள் எல்லாருக்கும் ஒரு பயம், ஐயோ நம்ம கேள்வி கேட்டா நம்மளை மிரட்டிடுவாங்க, நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருப்பாங்க ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய லோக்கல் அரசியல்வாதி. அப்படிதான் தகவல் அறியும் உரிமை சட்டம் பயன்படுத்தக்கூடிய ஆர்வலர்கள் பல இடங்கள்ல இன்னைக்கு தகவல் அப்படிங்கிறது உரிமையா இருந்தா கூட அதை கேட்கும் பொழுது மிரட்ட வேண்டியது. கீழ்பெண்ணாத்தூர் நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டம், அங்க இருக்கக்கூடிய டவுன் பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய சரவணன் அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட், ஆளுங்கட்சி திமுகவுடைய பிரசிடென்ட் எப்படி மிரட்டுகிறார், உருட்டுகிறார், இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே நேரத்துல திருநெல்வேலியில அங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இப்போ இதுல ரொம்ப அடிப்படை என்னன்னா, RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் வந்து தகவல் கேட்டு போடுறாருன்னா அரசு அதிகாரிகிட்ட போகும், பொது தகவல் அலுவலர்கிட்ட போகும். அவரு யார் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மனு போட்டாங்க அப்படிங்கிற விவரத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது ஏற்கனவே கல்கட்டா ஹைகோர்ட்ல ஒரு ஆர்டரா போட்டிருக்கிறாங்க. அது எல்லா சீஃப் செக்ரட்டரிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட அத்துமீறி அப்பட்டமாக ஒரு வேலை நடந்திருக்கு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கீழ்பெண்ணாத்தூர்ல இருக்கக்கூடிய ஜானகிராமன் அப்படிங்கிறவர் ஒரு RTI போடுறாரு. அந்த ஆர்டிஐல இந்திரா ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தின் கீழே சில தகவல்களை கேட்கிறாரு. வீடு கட்டும் திட்டத்திலாம் எவ்வளோ மோசடிகள் நடக்குது, ஊழல் நடக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுல அவருக்கு எதுவும் தகவல் வரல. அவர் அப்பீல் ஆகஸ்ட் மாசம் அப்பீல் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு பிறகு இன்னொரு RTI பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போடுறாரு. அம்ருத் ஸ்கீம்ல என்னெல்லாம் வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி போடுறாரு. போடுற உடனே பதினைந்தாம் தேதி ஒரு மூணு நாள்ல யாருப்பா அது RTI எல்லாம் போடுறது, கொஞ்சம் வாங்க ஆஃபீஸ் பக்கம் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் அந்த town panchayat Kilpennathur town town panchayat ஆஃபீஸ்ல இருக்கக்கூடியவர் சொல்றாரு. சொல்லி அதுக்கப்புறம் ஜானகிராமனுடைய அம்மாவும் ஜானகிராமனும் அங்கே போறாங்க, கிளம்பி போறாங்க. மதியம் மூன்றரை மணிக்கு போறாங்க. அங்க போனா நம்ம யாரு ஹீரோ நிற்கிறாரு, கீழ்பெண்ணாத்தூர் டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட், குறுநில மன்னர் ராஜான்னு நினப்பு அவருக்கு. நம்ம தான் ஏதோ இந்த ஊரிய ஆளும் ராஜா, அது யார் யார் எதுக்கு நீங்க இந்த மாதிரிலாம் போடுறீங்க அப்படின்னு இவங்களுடைய இந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் இன்னைக்கு பஞ்சமே கிடையாது. ஏன் போ ஏன் போட்டீங்க, எதுக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறார். அந்த ஜானகிராமன் இனிமே இந்த மாதிரி RTI எல்லாம் கீழே நான் எதுவும் போட மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுக்க கேட்கிறார். எப்படி எழுதி கொடுப்பா, என்னப்பா உனக்கு உரிமையெல்லாம் கேட்கிற, திமுக ஆட்சியில் என்னப்பா உரிமையெல்லாம் கேட்கிற, அதெல்லாம் கேட்கக்கூடாது பண்ணி எது கேட்கிற, நாங்க ராஜா, நாங்க ஆள்றோம், நீங்க அடிமைகள், அடிமைகளா இருக்கணும். என்ன நீ வந்து சுயமரியாதை இதை பத்திலாம் பேசுற, சுயமரியாதைக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி அவரு முதல்ல லெட்டர் எழுதி கொடு. ஏன்னா சுயமரியாதையை பத்தி நிறைய வெளியே பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்குது? மிரட்டல், உருட்டல். நீ கேள்வி கேட்காத, லெட்டர் முதல்ல கொடு. இன்னி வரைக்கும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் இந்த மாதிரி போக வர இதுல ஆர்டிஐல நான் இனிமேல் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு ஜானகிராமன் கேட்கிறார். இதே மாதிரி அஜித் அப்படிங்கிற ஒரு நபருக்கு அந்த ஊர்ல நடக்குது. அவரும் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா ஒரு ஆர்டிஐ போடுறாரு மே மாசம். எதற்கு அப்படின்னா ஆஹ் என்னெல்லாம் நிதிகள் டவுன் பஞ்சாயத்துக்கு வந்திருக்கு போயிருக்கு இதை பத்தி கேட்கிறாரு. எதுவும் தகவல் வரல, அப்பீல் போடுறாரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து இப்ப பணம் கட்ட சொல்றாங்க, பணம் கட்டி இவர் பணமும் கட்டிடுறாரு, பணம் கட்டியும் தகவல் வரல, அப்பீல் போடுறாரு. அதற்கு பிறகு இவருக்கும் அதே மாதிரி இவருடைய அப்பாக்கும் இவருடைய மாமாக்கும் கால் பண்ணி அவர் ராஜேஷ் இதுக்கே இதுக்காகவே ஒருத்தர் இருக்கிறாரு அந்த டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல, கூப்பிட்டு வாங்க வாங்க அந்த ஆஃபீஸ் ரூமுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு அங்கே நம்ம இவர் இருப்பார், டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருப்பார். அவருக்கு இந்த தகவலை யார் சொல்றது? அந்த டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு இவர் தான் ஆர்டிஐ போட்டாருன்னு சொல்லவே கூடாதுல்ல, ஒரு பொது தகவல் சொல்லவே கூடாது, ஐடென்டிட்டியே சொல்லக்கூடாது. அப்படி இருந்தும் சொல்றாங்க, உருட்டுறாங்க, மிரட்டுறாங்கன்னா இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? அப்போ இந்த மாதிரி இதை கேள்வி கேட்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்க எல்லாரையும் மிரட்டிட்டோம்னா நாம வந்து ராஜா மாதிரி இருந்துகிட்டு என்ன வேணா முறைகேடுகள் ஊழல்கள் வந்து எந்த டவுன் பஞ்சாயத்துல எங்க என்ன நடந்தாலும் நம்ம வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் கேள்வி கேட்கறது என்ன இருக்கு? நம்ம வரி பணத்துல தானே இந்த அதிகாரி சம்பளம் வாங்குறாங்க, எங்களுக்கு தானே வேலை பார்க்கணும். அது என்ன சரவணனுக்கு வேலை பார்க்கறது? அந்த மாதிரியான இந்த அதிகாரிகள், இந்த டவுன் பஞ்சாயத்துல ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் இந்த மாதிரி உருட்டல் மிரட்டலுக்கு போட்டு கொடுக்கறது, பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட் கிட்ட இது இவர் தான் போட்டிருக்கிறார் ஆர்டி, இவரை போய் மிரட்டுங்கன்னு போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நீங்க முதல்ல வேலையை விட்டு போகணும், உங்களை முதல்ல வேலையை விட்டு தூக்கணும். அப்போ இவர் அஜித் அவருடைய அவங்களையும் கூப்பிட்டுட்டு இனிமே இந்த மாதிரி தகவல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு எழுதி கொடுங்க. இதே வேலை. இப்போ இதை நம்ம வந்து சாதாரணமாக விடக்கூடாது. இந்த மாதிரியான உருட்டல்களும் மிரட்டல்களும் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே ஜகபர் அலி அவருக்கு நடந்தது ஞாபகம் இருக்கும். புதுக்கோட்டையில எப்படி அவர் வந்து ஒரு சட்டவிரோத குவாரிகள் பத்தி கேட்டது அவரை போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி அங்கங்க மிரட்ட வேண்டியது, யாராவது ஏதாவது கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். சீஃப் செக்ரட்டரி சீரியஸா எடுத்துக்கணும். உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ கல்கட்டா ஹைகோர்ட்டோட ஆர்டர் வந்திருக்கு. நீங்க எல்லாருக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் ஏற்கனவே அனுப்பல அப்படின்னா இப்போ உடனடியாக அனுப்புங்க. உடனடியாக இதுல மேல ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுங்க. இந்த டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் முதல்ல கேள்வி, யார் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்களோ அவங்கள உடனடியாக நீக்குங்க.
பணியிலேருந்து நீக்குங்க. இந்த மாதிரியான மிரட்டல்கள் செய்வதற்கா இவங்க வந்து எங்களுடைய வரி பணத்துல இவங்களுக்குலாம் சம்பளம்? அப்போ இந்த பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட் திமுக அவங்களை கட்சி விட்டே நீக்கணும். அவரை முதல்ல அவர் மேல க நடவடிக்கை எடுக்கணும். Town panchayat directorate of town panchayat அவருக்கும் அனுப்புறோம், டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்து அவரும் நடவடிக்கை எடுக்கணும். இது மட்டும் இங்க மட்டும் நடக்குதா? ஊர் பூரா நடக்குது. திருநெல்வேலியில திருநெல்வேலியில அங்க ஒரு நபர், அப்போ டோனிங்கிற நபர், அவரு ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா அவங்க போடுறாங்க. அவருக்கு ஒரு கால் வருது. மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு திருநெல்வேலியில் எழுநூறு கோடி ரூபாய்க்கு கல்குவாரி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, கண்ணாமண்ணாலும் பண்ணியிருக்கிறாங்க, லெஃப்ட் ரைட் அண்ட் சென்டர் எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து எல்லாத்தையும் கேரளாக்கு அள்ளி அள்ளி வித்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்த்துட்டு இருக்கிறோம், நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம், அது போராடிட்டு இருக்கிறோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதுல தகவல் கேட்கறவங்களை எப்படி மிரட்டுறாங்கன்னு பாருங்க. அப்போ அவருடைய டோனி அப்படிங்கிறவருக்கு அந்த பீட்டர் ராபின் அப்படிங்கிறவரே ஒரு ஃபோன் நம்பர்ல இருந்து கால் பண்ணி, ஏப்பா ஆர்டி எல்லாம் போடுறேன் அப்படின்னு குவாரி ஓனர் ஃபோன் பண்றாரு. இவரு மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போடுறாரு. இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரி என்ன பண்றாங்க, போட்டு கொடுத்துறாங்க. போட்டு கொடுத்துட்டு அந்த குவாரிக்காரரை, என்னப்பா என்ன ஆர்டி எல்லாம் போட்டுருக்கிறியா, என்ன என்ன வேணும் உனக்கு, என்ன தகவல் வேணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ இந்த மாதிரியான ஒரு என்ன வேலை, இவர்களுடைய வேலையே அந்த திருநெல்வேலியில நமக்கு நல்லா தெரியும். இந்த குவாரி அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு மிகப்பெரிய சட்டவிரோத வேலையாக, ஒரு மிகப்பெரிய மாஃபியாவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீட்டர் அப்படிங்கிறது ஏற்கனவே அவர் குவாரி வந்து சட்டவிரோதமா அவர் கடத்தி இருக்கிறாரு, திருடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஏற்கனவே பெனால்ட்டி எல்லாம் போடப்பட்டிருக்கு. அப்போ அதை தாண்டி இன்னைக்கு வந்து கேள்வி எல்லாம் கேட்டா இந்த மாதிரி பண்றாங்க. இப்போ அவர் டோனி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, சரண்மாதேவி சப் கலெக்டருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அவர் இன்னி வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு தெரியல, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க. அப்போ நாம இன்னைக்கு கேட்கக்கூடியது என்னன்னா, இந்த மாதிரியான மிரட்டல்களை உருட்டல்களை முதல்ல நிப்பாட்டு. எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளமாகக்கூடிய அதிகாரிகளை ஆகிய நீங்க முதல்ல இந்த ஐடென்டிட்டியை இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது ஒரு பேச்சுரிமை கருத்துரிமைக்கு எங்களுக்கு அடிப்படையானதுன்னு மக்களுக்கு இந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்களே வெப்சைட்ல எல்லாத்தையும் வந்து விவரங்களை போடணும், குவாரி விவரங்களா நீங்களே போடணும். நீங்க திருடணும் களவாடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த விவரங்களையும் ஆன்லைன்ல போடுறது கிடையாது இல்லையா? இன்னைக்கு அரசாங்கத்துல திருடர்கள் சேர்ந்து அரசுல உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம் இல்லையா? அப்ப நீங்க திருட்டுத்தனம் பண்றதுக்காக நீங்க என்ன பண்றீங்க, வெப்சைட்ல எந்த மைனிங் டேட்டாவும் நாங்க போட மாட்டோம், எவ்வளவு ஆள் மாத்தோம்னா எவ்வளவு இது எல்லாம் போட மாட்டோம். ஜெயகாந்தன் மாதிரி ஒரு திருடரை கொண்டு வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கொண்டு வந்து எல்லா அபராதத்தையும் காலி பண்ண வேண்டியது, அவருக்கு அதான் வேலை இல்லையா? அப்போ இந்த மாதிரியான வேலைகளை தான் நீங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மக்கள் நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இல்லையா? நாங்கள் கேள்வி கேட்போம், கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்போம். இப்போ இந்த இந்த மிரட்டல்களை மீ செய்தவர்கள் மீது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி நம்ம Arappor Iyakkam ஒரு கடிதமும் அமைச்சிருக்கிறோம். அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், இன்ஃபேக்ட் நம்ம சீஃப் மினிஸ்டர்லேருந்து சீஃப் செக்ரட்டரியிலேருந்து தகவல் ஆணையர் தகவல் ஆணையர் இது ரொம்ப சீரியஸாக எடுக்கும். மாநில தகவல் ஆணையர் ஷக்கீல் அக்தர் என்ன, அவர் ஒரு முன்னாள் போலீஸும் கூட, உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அப்போ நீங்க இதை எவ்வளவு சீரியஸாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதன் மீது நடவடிக்கை எடுங்க. RTI ஆக்டிவிஸ்ட்டை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவர்களெல்லாம் R T I activist, human right activist, இவங்கெல்லாம் இதற்காக தான் விசில் ப்ளோவர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ஒன்னே தேவைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த விசில் ப்ளோவர் சட்டம் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அளவுல இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இங்கேயும் இல்லை, மத்தியிலும் இல்லை, எங்கேயும் இல்லை. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த இந்த சட்டத்தை வந்து இந்த மத்திய அளவுலையும் பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, மாநில அளவுலையும் பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு மக்களாகிய நாம தான் இவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கணும். அதனால இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு மற்றவர்களுக்கு எடுத்துட்டு போங்க. தொடர்ந்து நம்ம வந்து இந்த உங்களுடைய பதிவுகளை நீங்க ஒரு ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல இந்த மாதிரி கீழ்பெண்ணாத்தூர்ல அந்த சரவணன் அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டை கண்டிச்சு போடுங்க, போஸ்ட் போடுங்க. திருநெல்வேலியில மைன்ஸ் என்ன செய்ய போறாரு, அங்க இருக்கிற எம்எல்ஏவா இருக்கிறாரு, ராதாபுரத்துல அப்பாவுன்னு இருக்கிறாரு, சபாநாயகர் கூட அசம்பிளியில் அவர் பேசுறது தான் நைன்டி நைன் பர்சன்ட் அவர் பேசுவார், ஒன் பர்சன்ட் மிச்சமெல்லாம் கூட பேசுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நைன்டீன் பர்சன்ட் பேசக்கூடிய அப்பாவும் கொஞ்சம் கூடுதலாக இதெல்லாமும் கொஞ்சம் பேசினாருன்னா நல்லா இருக்கும். அவர் தொகுதியில் ஏன் உருட்டல் மிரட்டல்கள்லாம் இவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் கொஞ்சம் பேசினாருன்னா நல்லா தான் இருக்கும். அப்போது இதை நீங்களும் கொஞ்சம் சமூக வலைதளங்கள்ல மற்ற விஷயங்கள்ல கேள்விகள் கேளுங்க அரசாங்க அரசாங்கத்தை. இது போன்ற நபர்களுக்கு, ஜானகிராமனாக இருக்கட்டும், அஜித்தாக இருக்கட்டும், டோனியாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் நாம் பாதுகாப்பு அரணாக தொடர்ந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.